யாரோ ஒருத்தவங்க கூகுளில் ஏதோ எழுதுறாங்க, அதை பார்த்து நம்ம கண்டென்ட் எடுக்கிறோம். யாரோ ஒருத்தவங்க வீடியோ போடுறாங்க, அந்த வீடியோவை பார்த்து நம்ம இன்னொரு வீடியோ போடுறோம். இப்படியே தான் போயிட்டுருக்கு. நமக்குன்னு ஒரு கண்டென்ட் வராதோ அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது தான் கண்டென்ட் கிடச்சிருச்சு. ரொம்ப நாளாக க்ரோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நம்ம கண்டென்ட் தேடி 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 கண்டுபிடிச்சி தான் போட்டுட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் யாரோ எங்கேயோ ஒருத்தவங்க போட்டாங்க, அது சரியாக வியூஸ் போகலன்னா அந்த கண்டென்ட் எடுத்து நம்ம ரெடி பண்ணி போட்டுருந்தோம். நமக்கு பெருசாக வியூஸ் போகலாம், இருந்தாலும் நம்ம போட்டுட்டு இருந்தோம். ஆனால் எனக்கு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன், நமக்குன்னு ஒரு கண்டென்ட் கிடைக்காதா, நம்மளா ஒரு கண்டென்ட் பண்ண முடியாதான்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் நமக்காகவே ஒருத்தன் வந்து ஃபோனில் மாட்டு. இன்றைக்கி நம்ம எனக்கு பர்சனலாக மொபைலில் இருக்கிற வாட்ஸ்அப் மூலியமாகவும் டெலிகிராம் மூலியமாகவும் நடந்த ஸ்கேமை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to alert virus.
Taste Daily.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் எனக்கு வந்து ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து மெசேஜ் வந்துச்சு. கீழே என்ன போட்டுருக்காங்க, சுவிட்சர்லாண்ட் என்சிஒய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பருக்கு கீழே கான்டாக்டில் போட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஹாய் how are you அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பலூன் எமோஜி போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. நான் உடனே என்ன பண்ணிட்டேன், who are you அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க உடனே எனக்கு
Thank you for your reply. My name is H R Devina Smith from the promotion department of Google in India அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்திருக்கு.
இந்தியாவில் இருக்கிற கூகுளில் நான் வந்து ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், என்னோட பேர் ஸ்மித் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. டெவினா ஸ்மித் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது வந்து என்ன கேட்குறாங்க, டூ you have job அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உங்களுக்கு வேலை, உனக்கு வந்து வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்குறாங்க. நான் வந்து எஸ் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போனா அவங்க விட்டுறணும் தானே. ஆமாம் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடணும், எனக்கு வேலை கொடுக்குறவங்களா இருந்தால் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னால் அவங்க என்ன பண்ணணும், சரி ஓகே நான் அடுத்த ஆளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு தானே போகணும். ஆனால் அவங்க அதை பண்ணலை. ஃபஸ்ட்டு அவங்க how are யூன்னு அனுப்பியிருக்காங்க, நான் who are யூன்னு அனுப்பியிருக்கேன். அடுத்து அவங்க சொன்னதுக்கு நான் எஸ், எனக்கு வந்து ஜாப் இருக்கான்னு கேட்டாங்க, நான் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பினேன். அடுத்ததாக எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அந்த மெசேஜில்
Currently, we pay two hundred five to those who review our restaurant from Google Maps. The work here is simple reviewing restaurants only and you can earn up to five thousand seven hundred seventy-seven rupees அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில டீடைல்ஸ்லாம் அனுப்பியிருக்காங்க. உடனே வந்து இது அனுப்பிச்சதுக்கு கீழே do you want to try it அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
நான் வந்து how and Y, எப்படி இதை பண்ணணும், எதுக்காக நான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா,
Simply for your start it, I will send you one restaurant. All you need to do is rate five. அதாவது அவங்க என்னென்ன அனுப்புறாங்க, அவங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் மேப் அனுப்புவாங்க. அந்த மேப்புக்குள்ள போயிட்டு அதுக்குள்ள இருக்க ரிவ்யூ சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரிவ்யூக்குள்ள டச் பண்ணி நான் வந்து அஞ்சு ஸ்டார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
நான் இது இவங்க பண்ணிட்டு இருக்கும் போதே எல்லாமே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டிருக்கேன். அதை வந்து இந்த சைடில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மேப்புக்குள்ளே போயிட்டு ரிவ்யூ அந்த ஆப்ஷனுக்கும் அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு எல்லாத்துக்குமே ஃபைவ் ரேட்டிங் ஸ்டார் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொல்லிட்டு நீங்கள் சொன்ன அடுத்த நிமிஷமே உங்களுக்கு இரநூத்தஞ்சு ரூபா வந்து பே ஆகிடும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் வந்து உடனே நான் கேட்டேன், how to trust you, நான் வந்து உங்களை எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டேன். உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா
Dear look, our new member complete the task just a few minutes and got it initial salary uh, two hundred five rupees and got it on initial salary two hundred five rupees. I am showing this to you prove that we are since sincere and paying you. Can you consider my offer?
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பண்ண எல்லாருக்குமே நான் வந்து ஒரு
சீக்கிரம் சீக்கிரமா அமௌண்ட் போட்டுருக்கேன், எல்லாருமே போட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வந்து ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே எனக்கு வந்து அனுப்பி விடுறாங்க. யாருக்கெல்லாம் அவங்க போட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து சின்சியரா தான் இருக்கோம், எங்களை நீங்க நம்பலாம், இதை பத்தி நீங்க வந்து கன்சிடர் பண்றீங்களா, இதுக்கு மேல நீங்க தொடர விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
சரி, நமக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சு, கண்டிப்பாக நம்ம பண்ணி தானே ஆகணும்.
ஒருத்தன் மோகருக்கு முன்னால அவன் யாரு எவர்னு எடை போடாம இறங்கக்கூடாதா? அதை செய்யாம அவசரப்பட்டு இறங்கி இறங்கி தான் பல இடத்துல சீரழிஞ்சிருக்கான். அவன் பயந்து போய் கடையை பூட்டிட்டு அப்படியே ஓடிட்டான்னா இன்னில இருந்து அவன் நமக்கு அடிமை. பயப்படாம எதையாச்சும் ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு நம்மள விரட்டிக்கிட்டு வந்தான்னா இன்னில இருந்து நம்ம அவனுக்கு அடிமை. இப்ப அவன் வாரானா போறானான்னு போய் பாருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் தமிழா இங்கிலீஷா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நான் கேட்டேன். அவங்க வந்து அதுக்கு எந்த ரிப்ளையுமே பண்ணலை. அடுத்ததாக வந்து நான் என்ன கேட்டேன்னா, எப்படி வந்து என்னோட நம்பர் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன் அவங்கக்கிட்ட. நீங்களே பாருங்கள், அவங்கக்கிட்ட எப்படி என்னோட நம்பர் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கான பதிலை உங்களுக்கு நான் இதில் போடுறேன்
Our company partners with requirement website to dis discover the talent and the personnel department of this website. Propose your phone number. You were fortunate to be selected. There are just a few people available for this job opportunity. And all you have to do is help them rate with five perfect star with star to get paid.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது
எங்க கம்பெனி கூட நிறைய பேர் வெப்சைட் வந்து பார்ட்னர்ஷிப்பா இருக்காங்க. அவங்க மூலியமா தான் உங்க நம்பரை நாங்க எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஜாப் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஜாப். அதாவது நீங்க நீங்க வந்து கொடுத்து வச்சிருக்கணும் இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நிறைய பேருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. பாருங்க எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க.
நம்மளே பிரைன் வாஷ் பண்ணுறாங்க பாருங்க. உங்களுக்கு வந்து இந்த ஜாபை விட்டால் வேறு ஜாப் இந்த அளவுக்கு ஒரு ஆஃபராக கிடைக்காது. உட்காந்த இடத்துல உங்களுக்கு வேலை, வெறும் ரிவ்யூ போடுறது தான் உங்களுக்கு வேலை. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா நீங்கள் ஈஸியாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அடுத்து என்ன சொன்னாங்க, உங்களுக்கு வேறு எந்த வேலையும் கிடையாது, உங்களோட வேலை என்னன்னா ஒரே ஒரு ரிவ்யூ ஃபைவ் ஸ்டார் கொடுக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நமக்கு தான் நான் தான் சொன்னேன், நமக்கு தான் கண்டென்ட் ஃபஸ்ட்டு முக்கியம் இல்லை, அதனால ஓ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆச்சரியமாக அவங்ககிட்ட சொன்னேன். உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மேப் ஒன்று அனுப்பிச்சாங்க எனக்கு. மேப் அமுச்சு நல்லா பார்த்துக்கோங்க, எனக்கு வந்து ஒரு மேப் அனுப்பிச்சாங்க. அந்த மேப்பில் வந்து
Press to review rate and write a good review like very nice. Rate with five star send me a screenshot அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு
எனக்கு என்ன பண்ணாங்க, மேப்பில் ஒரு ஹோட்டலோட லொக்கேஷன் அனுப்பிச்சாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா, அந்த லிங்குக்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, அந்த கூகுள் மேப்பை டச் பண்ணேன். டச் பண்ண உடனே ரிவ்யூ கேட்டுச்சு. அந்த ரிவ்யூ ஃபைவ் ஸ்டார் கேட்டுச்சு. அந்த ஃபைவ் ஸ்டாரை கொடுத்துட்டு அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்பிச்சிட்டேன். அடுத்து என்ன பண்ணேன், great let's proceed to claim your two hundred and five rupees salary, do you have Telegram அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இப்போ வாட்ஸ்அப்லேருந்து டெலிகிராமுக்கு நம்மளை மாற்ற போகிறாங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து டெலிகிராம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் வந்து டெலிகிராம் வச்சிருக்கல, ஒருவேளை அவங்க வேறு ஏதாவது அதர் ஆப்ஷன் சொல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கலன்னு சொல்லிட்டேன். நானும் வச்சிருக்கல தான். அதுக்கப்புறம் இவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நானே டெலிகிராம் ஓப்பன் பண்ணேன். அவங்க கேட்ட உடனே நான் டெலிகிராம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே அவங்க என்ன பண்ணாங்க,
Our receptionist will pay your salary. You have to contact her on Telegram.
அதாவது டெலிகிராமில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நாங்கள் சேலரி போட முடியும், can you downloader please அப்படின்னு சொல்லி, நீங்கள் தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லை வேறு ஏதாவது எனி அதர் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கிட்ட கேட்டேன். அவங்க வந்து அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா,
You can use friends or relative Telegram to contact our receptionist and claim your two hundred five rupees salary அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அதாவது உங்கள் சொந்தக்காரங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து இந்த மாதிரி ஒரு வெப்சைட் டெலிகிராம் வச்சுருக்காங்களா, அவங்களுக்கு மூலியமாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கலாம், அது மூலியமாக நீங்கள் வேலையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் உடனே என்ன பண்ணிட்டேன்னா, நான் உடனே என்ன பண்ணேன், டக்குன்னு சரி நம்ம எப்படி அந்த முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு எப்படி கன்ஃபார்மாக கண்டென்ட் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, டெலிகிராமை ஓப்பன் பண்ணி, அப்போ தான் டெலிகிராம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணேன். டெலிகிராமை டவுன்லோட் பண்ணி நான் வந்து ஓகே கொடுத்துட்டேன். கொடுத்த உடனே are you done to install டெலிகிராம்னு கேட்டாங்க. ஆ நான் ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். உடனே அவங்க எனக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, மாயா அப்படிங்கிற ஒரு பொண்ணோட டெலிகிராம் ஐடியிலேருந்து, அது உண்மையான பொண்ணா பையனா யாருமே எனக்கு தெரியாது, ஆனால் மாயாங்கிற ஒரு பெண் போட்ட போட்டு ஒரு ஐடியை எனக்கு வந்து சென்ட் பண்ணாங்க. அதை போய் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் ஓப்பன் பண்ணி டெலிகிராமுக்குள்ளே போனேன். அவங்க வந்து நிறைய இந்த இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக ஒன்றை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் கரெக்டாக போய் பண்ணிட்டேன். நானும் ஹாய்னு அனுப்புனேன். அனுப்பின உடனே அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனாங்க. இதில் வந்து ஆட் டு கான்டாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், ஆட் டு கான்டாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அதை வந்து டச் பண்ணி என்னை கான்டாக்டில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே என்ன நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் டு கான்டாக்டில் போயிட்டு அவங்க இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் வந்து அவங்கள ஆட் பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் கேட்டாங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சிட்டு ஆடட் you are done அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் போட்டு விட்டேன். அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, Z Y X R four K D two அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு ஒன்று அனுப்பிச்சு, இதுதான் உங்களோட சேலரி கோடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பிச்சாங்க. இதை நீங்கள் மறந்துடக்கூடாது, இதை வந்து தொலைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அடுத்ததான் நான் கேட்டேன், இதை வச்சு எனக்கு எப்படி சேலரி போடுவீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட அக்கௌண்ட்டை நாங்கள் வெரிஃபை பண்ணி அதில் போடுவோம், உங்கள் அக்கௌண்ட்டை கொடுங்க, அக்கௌண்ட் நம்பர் அந்த பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு உங்கள் name, gender, account number, I F S C code அப்படி நீங்கள் அதெல்லாம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த டைமில் நான் வந்து என்னோட அக்கௌண்ட்டை கொடுத்துருக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு ஏற்கனவே வந்து ரொம்ப பழைய அக்கௌண்ட், யூனியன் பேங்க் அக்கௌண்ட் ஒன்று இருக்குது. அந்த அக்கௌண்ட்டில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபாய் எனக்கு மைனஸில் இருக்குது. சரி, இவங்க ஏதோ போடுற காசு போடுற வரைக்கும் போடட்டும், மைனஸ் ஆகுது குறையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலே எனக்கு அவங்கள காணும். யாருமே சென்ட் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரத்தில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஸ்டே ஆன்லைன், உங்களுக்கு வந்து சேலரி விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவங்கக்கிட்ட நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டேன். What happen, என்னாச்சு, ஏன் இவ்வளோ டிலே ஆகுது எல்லாமே கேட்டு கேட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எனக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, என் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் போட்டாங்க. அந்த ப்ரூஃபும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், வீடியோலையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் எனக்கு வந்து என்னோட அக்கௌண்ட்டுக்கு அந்த மைனஸில் இருக்கிற அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து விழுந்துருச்சு. எவ்வளோனா இரநூத்தஞ்சு ரூபா வந்துச்சு, கிரெடிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. அந்த எந்த ஐடியிலேருந்து வந்திருக்கு அப்படின்னா, ஆர் போது பனிக்குமார், என்ன பேரா கரும முடிச்ச பேர், போது பனிக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்லேருந்து டிரான்சாக்ஷன் ஐடியிலேருந்து எனக்கு வந்து இரநூத்தஞ்சு ரூபா விழுந்துருச்சு. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓ பரவாயில்லையே உடனே போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்த சேலரியை எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் என்ன பண்ணிட்டேன், சரி அமௌண்ட் போட்டாங்களே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு போட்டேன். அப்புறமா அவங்க என்ன பண்ணாங்க, ஓகே will continue அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. அதாவது இனிமே தான் டாஸ்க் ஆரம்பிக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே என் அக்கௌண்ட்டுக்கு அவங்க காசு போட்டாங்க. இங்கே நமக்கு தெரிஞ்சிருது நம்ம வந்து அவங்க கண்டிப்பாக வந்து ஃப்ராடு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு கியூரியாசிட்டி.
நம்மளை எந்த அளவுக்கு அவங்க ஏமாற்ற போகிறாங்க, எந்த பாயிண்டில் நம்மளை ஏமாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஆவலாக இருந்தேன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக அவங்க சில மெசேஜ்லாம் அனுப்புனாங்க. Task are post daily in the group அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது நீங்கள் பண்ணுற டாஸ்க் டாஸ்க்கை டெய்லியுமே இந்த குரூப்பில் போட்டுறணும். அதாவது நான் கொடுக்குற டாஸ்க்கை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டுடணும். அதுக்கு வந்து ஒரு டாஸ்க்குக்கு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதாவது ஒரு டாஸ்க்குக்கு ஐம்பது ரூபானா ஒரு டைமில் மூணு டாஸ்க் கொடுப்பாங்க. அதாவது நூற்றி ஐம்பது ரூபா மூணு டாஸ்க் முடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் சொன்னாங்க. அதை எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோவில் நான் காமிக்கிறேன். அவங்க சே அப் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து டென் ஏஎம் டு நைட் வந்து எயிட் பிஎம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்கள் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்குறாங்க. To proceed reply with ready to accept the terms and receive your first bank அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபஸ்ட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா ரெடி அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டேன். உடனே எனக்கு என்ன பண்ணாங்க, ரெண்டாவதாக ஃபஸ்ட்டு டாஸ்க் ஒன்று, இப்போ தான் எனக்கு டாஸ்க் ஒன்னே கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு இரநூத்தஞ்சு ரூபா அவங்க போட்டாங்க. இப்போ டாஸ்க் ஒன்னில் டெஸ்ட் பண்ணேன். அவங்க சொன்ன மாதிரியே நான் உள்ளே போயிட்டு ரிவ்யூ கொடுத்துட்டு வெளில வந்துட்டேன். அதுக்கப்புறம் டாஸ்க் டூ, டாஸ்க் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. Task one, task two, task three மூணு மித்துலேயும் போயிட்டு ஹோட்டல் ரிவ்யூவில் ஃபைவ் ஸ்டார் கொடுக்கணும். அது நான் கொடுத்துட்டு முடிச்சுட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முடித்த மூணுத்துக்கும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் மூணுத்தையும் இவ்வளோ தாங்க செகண்ட், அது ஒன்றுமே கிடையாது. டச் பண்ணுறோம், உள்ளே போயிட்டு அஞ்சு அஞ்சு ஸ்டார் இருக்கும், டக்குன்னு டச் பண்ணுறோம், அவ்வளோதான். இல்லை வேறு எதுவுமே கிடையாது. ரெண்டு ஒரு அவங்க டாஸ்க் கொடுக்குறாங்களா, அந்த லிங்க்கை டச் பண்ணுறோம், உள்ளே போனால் ஒரு அஞ்சு ஸ்டார் ரிவ்யூ கேட்கும். அந்த ரிவ்யூ டச் பண்ணிட்டு உள்ளே போய் அஞ்சு ஸ்டார், இந்த அஞ்சு ஸ்டாருக்கு வந்து இரநூறுபா காசு கொடுக்குறாங்க. நானும் டச் பண்ணிட்டு கொடுத்துட்டேன். போட்ட உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கீழே கொஞ்ச நேரம் கழிச்சு அடுத்தது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா
Task one two three done. Fifty into three equal to one fifty rupees. Applying for your salary now. Please check after three to twenty minutes if you have received your salary and send me the screenshot.
அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மூணு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும். ஒரு டாஸ்க்குக்கு ஐம்பது ரூபா, மூணு டாஸ்க்குக்கு நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்க கட் பண்ணாங்க. ஆன்லைன் விட்டு போனாங்க. நான் பார்க்குறேன் என் அக்கௌண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு டக்குன்னு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து விழுந்துருச்சு. இதுதான் அந்த ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் விழுந்ததுக்கான ரிசிப்ட்டு. நான் என்ன பண்ணேன்னா, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அமுச்சு விட்டேன். அவங்க வந்து ரெண்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அவங்க வச்ச அடுத்த செகண்டே எனக்கு வந்து அமௌண்ட் விழுந்துச்சு. ஆனால் திருடுறதுல கூட ஒரு பிரின்சிபல் வச்சுருக்காங்க பாருங்க, அங்கே தாங்க நிற்கிறீங்க. அடுத்ததாக வந்து task four, task five, task task six அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அனுப்பிச்சாங்க. நானும் வந்து எல்லாத்துக்குமே அதே மாதிரி அனுப்பி அனுப்பி எல்லாத்தையும் டச் பண்ணிவிட்டு உள்ளே போய் ஸ்டார் கொடுத்துட்டு இவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டேன். அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அஞ்சு ஆறு அதுக்கு வந்து ஒரு ஒரு டாஸ்க்குக்கு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அடுத்த நூற்றி ஐம்பது ரூபா என் அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுந்துருச்சு. இது மூணாவது. ஃபஸ்ட்டு வந்து இரநூத்தஞ்சு ரூபா, ரெண்டாவது நூற்றி ஐம்பது ரூபா, மூணாவது நூற்றி ஐம்பது ரூபா. கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஐநூற்றஞ்சு ரூபாய் என்னோடய அக்கௌண்ட்டில் போட்டாங்க. நான் அதை வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு கூட எடுத்து வச்சிருக்கேன். என்னோட அக்கௌண்ட் வந்து மைனஸில் ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா எவ்வளோ சம்திங் இருந்துச்சு. அதுலேருந்து ஐநூறுரூவா மைனஸ் ஆயிருக்கு. என் அக்கௌண்ட்டே மைனஸு, அந்த அக்கௌண்ட்லேருந்து மைனஸ் ஆயிருக்கு ஒரு ஐநூறுரூவா. அந்த புண்ணியவான் இந்த புண்ணியவான் தான். இப்போ வந்து டாஸ்க் ஆறு வரைக்கும் அவங்களுக்கு நான் முடிச்சு கொடுத்துட்டேன். அவங்க எனக்கு வந்து ஒன் ஃபஸ்ட்டு வந்து இரநூறுபா, அடுத்தது நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஐநூற்றஞ்சு ரூபா எனக்கு அமுச்சிட்டாங்க. நான் என்ன நினச்சேன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் நமக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க, ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா வரைக்கும் வரும், அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரரூபா இது மைனஸ்லேருந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கணக்கு பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு முக்கியமான ஒரு தப்பு பண்ணிட்டேன் அவங்ககிட்ட. அவங்க பண்ண அவங்க அனுப்பின மெசேஜ், அவங்க கொடுக்குற அமௌண்ட் எல்லாத்தையும் நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருந்துக்கும் போது இவங்க சில ஸ்க்ரீன்ஷாட் கேட்பாங்கல்ல, நான் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணும்போது அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டும் சேர்ந்து ஸ்க்ரீன்ஷாட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நான் பெருசாக அதை யோசிக்காமல் தெரியாமல் போட்டேன். ஆனால் யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணேன். ஆனால் ஒரு டைமில் நான் அதை பார்க்கல சரியா, அதை அவங்க பார்த்துருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். உடனே அவங்க அடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அடுத்ததாக வந்து அவங்க வந்து எனக்கு மூணு டாஸ்க் கொடுத்தாங்க. அங்கே தான் எனக்கு வந்து ஆப்பு வைக்கலான்னு முடிவு பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஏழாவது டாஸ்க்கு நார்மலாக எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக ஒன்பதாவது டாஸ்க் கொடுக்குறாங்க, எட்டாவது டாஸ்க்கை காணும். ஏழு கொடுத்துட்டாங்க, ஒன்பது கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு டாஸ்க்கையும் நான் முடிச்சுட்டேன். அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்பிட்டேன். அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஏழு எட்டு ஒன்பது டாஸ்க்கு நீங்கள் இப்போ பண்ணணும், அதில் ஏழும் ஒன்பதும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன், எட்டாவது டாஸ்க்கை பற்றி நான் அவங்கக்கிட்ட விரிவாக்கமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ தான் எனக்கே புரிஞ்சிருச்சு, ஆஹா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாமோ, நம்ம இந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டு தப்பு பண்ணிட்டோமோ, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தா அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரரூவாவது கிடச்சிருக்கும். அதுக்கப்புறமா இவங்க நம்மக்கிட்ட ஏமாற்ற போகிறாங்க, அது வரைக்கும் அது கழியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். போச்சு. சரி ஓகே, ஏதோ ஒரு மைனர் மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதில் வந்து போயிடுச்சு. ஓகே, வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அடுத்தது வந்து அடுத்ததாக அவங்க எனக்கு என்ன டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். எட்டாவது டாஸ்கில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க
If you deposit thousand rupees, you will earn three hundred rupees cashback. Complete task seven and nine for an additional hundred hundred rupees. Your total payout will be thousand four hundred rupees sent directly to your account within ten minutes. And you one step closer to be a regular member. Your salary will increase from fifty up to hundred rupees per task. And you can earn five hundred rupees for each friend you refer.
அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து என்னோட அக்கௌண்ட்டுக்கு இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் போடணும். அந்த ஆயிரம் ரூபாய் போட்டதுக்கு அப்புறமா அந்த ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து முந்நூறு ரூபாய் கேஷ் பேக் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம நீங்க ஏழு ஒன்பது டாஸ்க் கிளியர் பண்ணீங்க, அதுக்கு சேர்த்து நூறு ரூபாய் மொத்தமா சேர்த்து ஆயிரத்தி நானூறு ரூபாயா உங்க அக்கௌண்ட்டுக்கு நாங்க போட்டுருவோம். அதாவது நீங்க எனக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு அதுக்கு கேஷ் பேக்கும் சரி, அந்த ஏழு ஒன்பதுக்கான ஒரு சேலரியும் சரி, மொத்தமா சேர்த்து ஆயிரத்தி நானூறு ரூபாயா பத்து நிமிஷத்துல உங்களுக்கு நான் போட்டுருவோம். இந்த டாஸ்க் நீங்க முடிச்சீங்கன்னா எங்க கம்பெனியோட ரெகுலர் எம்ப்ளாயா உங்களை ப்ரொமோட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாம ஒரு டாஸ்க்கு இதுக்கு முன்னாடி ஐம்பது ரூபாய் கொடுத்தோம், அது வந்து நூறு ரூபாயா மாத்திடுவோம். அது மட்டும் இல்லாம நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார் சர்க்கிள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க ஏன் ரெஃபர் பண்ணி நீங்க வந்து ஒரு ஐநூறு ரூபாய் உங்களுக்கு
ஒரு ரெஃபருக்கு ஐநூறுரூவா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் வந்து வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நான் சொல்லிட்டு இருக்கும் போதே இங்கே பாருங்க, நிறைய எனக்கு இது அந்த இதுலேருந்து இன்னும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து முடியாதுன்னு மறுத்துட்டேன். ஆனாலும் எனக்கு மெசேஜ் மேலே மெசேஜாக வந்துட்டுருக்கு. அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். அடுத்ததாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்ததாக என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, இந்த டாஸ்க்குக்கு நீங்கள் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டாங்க. நான் உடனே அவங்களுக்கு என்ன மெசேஜ் பண்ணேன்னா, my account balance only sixteen rupees and no money. நீங்கள் அமிச்ச அமௌண்ட்டை வச்சு தான் என் ஃபோனுக்கே நான் ரீசார்ஜ் பண்ணேன், அதனால என்கிட்ட அமௌண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னேன். சரி, நம்ம என்ன பண்ண முடியும், அதான் நான் சொல்ல முடியும். அதான் மைனஸ்லேருந்து போயிடுச்சு. ஆயிரம் ரூபாய் எடுத்து உடனே தூக்கியா கொடுக்க முடியும் அவங்ககிட்ட? நான் சொன்னேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஓகே டியர், பார்த்துக்கோங்க, okay dear, okay dear, so you don't want to perform this task dear அப்படின்னு கேட்டாங்க. உங்களால் இதை பண்ண முடியாதா அப்படின்னு. இல்லை, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். This is the key to your earn, இதுதான் உங்களோட கீ பாயிண்ட்டு, நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. After your performing this task you are one step ahead for ahead for being a regular employee. அதாவது நீங்கள் இதை பண்ணீங்கன்னா தான் ரெகுலர் எம்ப்ளாயாக மைண்ட் வாஷ் பண்ணுறாங்களாம், நம்மளே பிரெயின் வாஷ். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் என்கிட்ட சொன்னாங்க, பிரெயின் வாஷ் பண்ணாங்க. இருந்தாலும் நம்ம அதை ஒத்துக்க முடியாதுல்ல. நான் உடனே என்ன சொன்னேன்னா, it's okay but not interested அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சிட்டேன். Thank you அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்களும் வந்து பெருந்தன்மையாக ஓகே டியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. பரவாயில்லையே சொல்லிட்டாங்களே, அப்போ உண்மையாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தோணுச்சு தான். ஆனால் அடுத்தது அவங்க ஒன்று கேட்டாங்க, அதில் தான் முக்கியமான பாயிண்ட் இருக்குது. Tell me once you are ready to perform this task. மறுபடியும் ஒரு வாட்டி உங்களை கேட்குறேன், நீங்கள் வந்து இந்த இந்த டாஸ்க்கை பண்ண ரெடியா அப்படின்னு கேட்டு கேட்காங்க. நான் நோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டேன். உடனே அவங்க இன்னொரு மெசேஜ் அனுப்புகிறாங்க, this is part of your job dear, this is your trial அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் பற்றி எனக்கு கவலையா இல்லைங்க, நோ மணி அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பிச்சிட்டேன். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, if you can perform the task, உடனே அடுத்தது வேற மாதிரி மாத்துறாங்க. If you can perform the task eight now you will only get paid twenty five rupees per task அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து இந்த எட்டாவது டாஸ்க்கை பண்ணலன்னா நான் உங்களுக்கு அடுத்த டாஸ்க் கொடுப்பேன், ஆனால் நீங்கள் வந்து அந்த டாஸ்கில் இருபத்தஞ்சு ரூபா தான் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் உடனே அவங்ககிட்ட என்ன பண்ணேன், it's okay enough twenty five rupees this task per task அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்கன்னு பார்த்தா அடுத்த டா சரி இப்போ அவங்க அந்த மாதிரி சொன்னாங்கல்ல, நானும் இந்த மாதிரி பதில் சொன்னேன்ல, அப்போ அவங்க டாஸ்க் தானே கொடுக்கணும். ஆனால் அவங்க கொடுக்கல. அடுத்து எந்த டாஸ்க் கொடுத்துருக்கணும்? அப்படியா இருந்தாலும் பத்து பதினொன்று தானே கொடுத்துருக்கணும். ஆனால் பன்னெண்டாவது டாஸ்க்கை கொடுத்து பன்னெண்டாவது டாஸ்க்கும் இதே மாதிரி அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பதில் இந்த வாட்டி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. பத்து பதினொன்று டாஸ்க்கை கொடுக்காம இதுக்கப்புறம் அவங்க டாஸ்க்கு கொடுத்துருக்கணும். அந்த பத்து பதினொன்று சரி பண்ணாதான் அவங்க பன்னெண்டு கொடுக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எடுத்தவொடனே பன்னெண்டாவது டாஸ்க், அதாவது எட்டாவது டாஸ்க் கொடுத்தாங்கல்ல, அந்த எட்டில் என்ன இருந்துச்சோ அதுவே பன்னெண்டாவது டாஸ்க்காக கொடுத்து இந்த டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டாங்க. நான் இதுக்கு ரீப்ளை எதுவும் பண்ணல, அப்படியே விட்டுட்டேன். அவங்க வந்து நல்லவங்க, அவங்க வந்து வேலை கொடுக்குறாங்க, என்னோட வேலைக்காக தான் வாங்குறாங்கன்னா அவங்க அடுத்த டாஸ்க்கு கொடுத்து என்னை பண்ண வச்சு இருபத்தஞ்சு ரூபா வாங்கியிருக்கணும், கொடுத்துருக்கணும்ல. ஆனால் அவங்க கொடுக்கல. அதுக்கப்புறமா எந்த ஒரு மெசேஜும் இல்லை, ரெஸ்பான்ஸும் இல்லை, எதுவுமே எனக்கு வரல. ஆனால் நைட்டு எட்டு மணிக்கு வேலை முடியும் போது வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மறுநாள் காலையில், அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி மறுநாள் காலையில் ப மெசேஜ் வந்து குட் மார்னிங், உங்கள் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் அன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு உங்கள் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நேற்று காலையில் மறுபடியும் போ மெசேஜ் போடுறாங்க, வேலை ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் நைட்டு வேலை முடிஞ்சு, அதாவது என்னை மைண்ட் வாஷ் பண்ணுறாங்களாம், தொடர்ந்து இந்த வேலைலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை மைண்ட் வாஷ் பண்ணுறாங்களாம். நான் வந்து உடனே மைண்ட் மாறி இவங்ககிட்ட கொடுத்துருமா. எனக்கே விபூதி அடிக்க பார்த்த இவங்க கிட்ட ஐநூறுரூவாயை வாங்கி அவங்களுக்கே நான் மொட்டை அடிச்சிட்டேன். ஆனால் இது வந்து சிரிக்கிற விஷயமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பல பேர் நான் வந்து அமௌண்ட் சம்பாதிக்கணும், காசு நிறைய சம்பாதிக்கணும், ஏதாவது ஒரு முறையில் உக்காந்துக்கிட்டே எனக்கு வந்து காசு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் இருப்பாங்க. வீட்டில் எத்தனை பெண்கள் இருப்பாங்க, இந்த மாதிரி ஸ்கேமை பற்றி தெரியாமல் எத்தனை பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க கிட்டலாம் இவங்க ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம மக்களும் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னா இவங்க இவ்வளோ தைரியமாக ஒரு விஷயத்தை சீக்கிரமாக பண்ண முடியுமா? இதுக்காக எத்தனை கம்ப்ளைண்ட் என்ன பண்ணாலும் இவங்கள மாதிரி ஆட்களை நம்ம கண்டு கூட பிடிக்க முடியாது. அதுதான் ஏன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியும். ஸோ காய்ஸ், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஒரு மெசேஜ் வருது, அந்த மெசேஜ்லேருந்து உங்களுக்கு நான் வேலை தரப்போகிறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சு நம்பகத்தன்மையாக இருக்கிறவங்கள தவிர வேறு எதுவுமே நீங்கள் நம்பாதீங்க. அதுவும் குறிப்பாக டெலிகிராமில் நிறைய வந்து ஃபோர்ஜரி நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோலாம் போட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் ஒரு வீடியோ போட்டோம். தயவு செஞ்சு உங்களுக்கு நம்பகமாக இருக்கிறத தவிர வேறு எதுவுமே நம்பாதீங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபஸ்ட்டு அவங்க ஆயிரம் ரூபாய் எனக்கு தர, இப்போ ஆயிரம் ரூபாய் போட்டிருந்தேன்னா அவங்க ஆயிரம் ரூபாய் எனக்கு கன்ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி நானூறுரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது எனக்கு கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அடுத்தது நான் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்பாங்க, அதையும் எனக்கு கொடுத்துருப்பாங்க. ஐயாயிரம் ரூபாய் கேட்டிருப்பாங்க, அதையும் எனக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஐம்பதாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், ஒரு லட்சம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்பி போய்கிட்டே இருப்போம். அந்த டைமில் லாஸ்ட்டு அந்த ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் அவங்க எப்போ வந்து நம்ம மாறிடுறோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ அப்போ தூக்கிடுவாங்க, நம்ம தூங்கிடுவோம்.